இது ப்ரொட்டஸ்டா இல்லை மினி மாநாடான்றது எனக்கே சந்தேகம் வந்துருச்சு கைஸ். ஸோ நான் வள வளன்னு பேச விரும்பல, ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்?
அதான் எனக்கும் புரியல. நாட்டோட சிஎம் சார் நீங்கள், எல்லாமே நீதிமன்றம் நீதிமன்றம்னா அப்புறம் நீங்கள் எதுக்கு சிஎம்மாக இருக்கீங்க?
உங்க ஆட்சி எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்?
ம்
எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துருச்சுமா, இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே. இப்படி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு. இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும். இல்லனா மக்களோட மக்களா ஒன்னா நின்னு உங்களை சரி செய்ய வைப்போம். டிவிகே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும். Thank you.
போர்டு இது ஒன்றும் கிரிக்கெட் மேட்ச் கிடையாது சார். இது வந்து நீங்கள் ஒரு தமிழ்நாடே ஆள்ற பவர் உங்ககிட்ட இருக்குது. சும்மா சாதாரணமாக ஃபோன் காலில் வந்து சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு போயிட முடியாது. ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, அதுக்கு நீங்கள் ப்ராப்பராக ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து தான் ஆகணும்.
இந்த ஒரு இளைஞர் அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்ல. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார். உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
எப்படி சாரி சொல்வார்? அஜித்தோட டெத்தில் தான் வந்து எல்லாருக்குமே தெரிய வந்திருக்கு. அது எல்லாரும் வந்து இதை பற்றி பெருசாக பேசப்பட்டதுனால மட்டும்தான் அவர் வந்து ஃபோன் காலில் சாரி சொன்னாரே தவிர்த்து மற்றவங்க எந்த லாக்அப் டெத்துக்கும் சாரி சொல்ல இல்லை. ஏன்னா அது மோஸ்ட்டாக நிறைய பேருக்கு தெரிய வரல. எப்படி எப்படி மறைக்கணுமோ அப்படி எப்படி மறைச்சிட்டாங்க. அதுதான் ஃபேக்ட்.
தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க.
அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா?
கொடுக்க மாட்டாங்க.
தயவு செஞ்சு நிவாரணம், அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க. சாத்தான்குளம் ஜெபராஜ் பெனிக்ஸ் அந்த கேஸ் வந்து
இது எனக்கு புரியல சீரியஸாக. இது என்ன பப்ஜியா இல்லை ஃப்ரீ ஃபயரா? எல்லாரையும் கூப்பிட்டு வந்து கொலை பண்ணுறதுக்கு என்ன நினச்சிட்டு இருக்கீங்க மக்களை? இதுக்கான ப்ராப்பரான எங்களுக்கு வந்து சாரி வேணாம், அப்பாவி ஏழை மக்களுக்கு சாரி வேணாம் சார், நீதி தான் வேணும். இந்த அஜித்குமார் ஃபேமிலிக்கு வந்து கவர்மெண்ட் வேலை போட்டு கொடுத்தீங்களா, அந்த மாதிரி இந்த மாதிரி லாக்அப் டெத்தில் எத்தனை பேர் இறந்துருக்காங்களோ அத்தனை பேருக்கும் நீங்கள் கவர்மெண்ட்டை ஜாப் கொடுத்துருக்கணும். ஏன் கொடுக்கல? ஏன்னா நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாது. ஈஸியாக மூடிட்டு போகலான்னு நினச்சிங்க. இப்போ மொத்தமாக வந்து ஷோ பண்ணியாச்சுல.
மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா,
வணக்கம்மா, ரொம்ப சாரிம்மா, தைரியமா இருங்க, நான் ஆக்ஷன் எடுக்க சொல்லியிருக்கேன்.
சரிங்க சரிங்க சார்.
தெரியாம நடந்துருச்சுமா, இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே. இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சுக்கிறதுக்கு காரணம் இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு. உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா? தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க. நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும்.
இது இது என்ன சார்? நியாயப்படி பார்த்தா நீங்கள் தான் சார் வந்து அந்த ஃபேமிலி கிட்ட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எடுத்துக்கிட்டு நீங்கள் தான் நியாயப்படி பேசணும். அவர் வந்து பண்ணுறாரு, நீங்கள் எங்கே சார் போனீங்க?
சாத்தான்குளம் ஜட்ஜ் பெனிக்ஸ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தனப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம்னு சொன்னீங்க. இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார்? அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும் இன்னைக்கு நடக்கிறதும் அதே தானே, அதே சிபிஐ தானே. ஏ ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க? சாத்தான்குளம்
சிம்பிள் கைஸ், இந்த ஏடிஎம்கேன்னு நினைக்கிறேன். ஏடிஎம்கே இருக்கும் போது ஒரு லாக்அப் டெத் நடந்தது. அப்போ அவ்வளோ குதிச்சாங்க. டிஎம்கே வந்து அப்படி குதிச்சாங்க. இப்போ டிஎம்கே இருக்கும் போதே அகெயின் இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு. இப்போ நாங்கள் யார்கிட்ட போய் குதிக்கிறது சார் சொல்லுங்க?
இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு. இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும். இல்லனா மக்களோட மக்களா ஒன்னா நின்னு உங்களை சரி செய்ய வைப்போம். இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்?
எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்ல. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா, தெரியாம நடந்துருச்சுமா, இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா, சாரிமா, அவ்வளவுதானே. இப்படி இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்ப சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு. இப்படி இருக்கிற இந்த இன்னபிலிட்டி கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்க சரி செஞ்சே ஆகணும். இல்லனா மக்களோட மக்களா ஒன்னா நின்னு உங்களை சரி செய்ய வைப்போம். டிவிகே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும். Thank you.
எனக்கு புரியல. ஃபீமேல்ஸ்லாம் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? கட்சி கொடியை வந்து நாங்கள் அப்படி மறைச்சி எடுத்துகிட்டு வாங்க தான் உள்ளே விடுவீங்களா? நான் கேட்குறேன். ட்ரெயினில் அத்தனை பேர் வந்து மறைச்சி எடுத்துகிட்டு வராங்க, அந்த இடத்துக்கு கூட போக விடாம அப்படி என்ன சார் நீங்கள் தடுக்கிறீங்க? அப்படி என்ன சார் உங்களுக்கு ஆ தோத்துருவோன்னு பயமா? அப்படி என்ன பயம்னு நான் கேட்குறேன். இந்த வீடியோ பாருங்களேன்.
இல்ல உனக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வருதா? ஆ, மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் வந்துருதா? சரி ரைட், அந்த கார்டை கட்டுப்பா.
ஓடிபி மட்டும் சொல்லுங்க.
போன்ல ஓடிபி வருமா?
நான் சொல்றேன், அதுக்கு மட்டும் இது பண்ணுங்க. ஆயிரம் ரூபாய் அதுல மாசம் மாசம். அதுக்கப்புறம் மகளிர் விடியல் பயணம் போறீங்களா? பஸ் பயணம் ஃப்ரீயா தானே போறீங்க?
பஸ்ல ஃப்ரீயா தானே போறீங்க?
வேற எதுவும் இல்லை.
என்ன கைண்ட் ஆஃப் லாங்குவேஜ்னு எனக்கு சீரியஸாக புரியலை. ஃப்ரீ பஸ்ஸில் போகிறீங்கள, காசு வாங்குறீங்களா, தௌசண்ட் ருபீஸ் வாங்குறீங்கள அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கேட்டோமா? ஃப்ரீ பஸ்ஸு நீங்களாக கொடுத்தீங்க. சீரியஸாக சொல் சொல்கிறேன், யாசகம் கூட கேட்டு வாழ்ந்துடலாம் போல இருக்குது. இந்த ஃப்ரீயாக போயிட்டு வர்றது பல எப்படி சொல்கிறது, அவ்வளோ அவமானப்பட்டு போக வேண்டியதாக இருக்குது எல்லா பொண்ணுங்களும். ஒரு பஸ்லேயும் நிம்மதியாக உட்காந்து போக முடியல. ஃப்ரீ தானே, ஓசி தானே, ஓசியில் உட்காந்துட்டு போகிறாங்க. ஓசி ஓசின்ட்டு எல்லாருமே வந்து அப்படி சொல்கிறீங்க. நாங்கள் கேட்டோமா? ஓசி பஸ்ஸு கேட்டோமா? எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து நீங்கள் வந்துட்டீங்கன்னா வந்து நீட்டு வந்து தடை செய்கிறேன்னு சொன்னீங்க, பூரண மது விலக்குன்னு சொன்னீங்க, எக்ஸ்ட்ராவாக காசு கொடுத்து விற்கிறீங்களே தவிர்த்து அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு எதுவுமே நீங்கள் நடவடிக்கை எடுக்கலையே. இந்த ப்ரொட்டஸ்ட் நடத்துறதுலேருந்து எண்ட் ஆகுற வரைக்கும் நம்ம விஜய் தளபதி வந்து த்ரீ மினிட்ஸ் தான் பேசியிருப்பாரு. கம்மியான மினிட்ஸ்ல யாருமே வந்து இந்த மாதிரி ப்ரொட்டஸ்ட்டை வந்து ஸ்டாப் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கீங்களே. இப்போ வந்து ஒரு மணி நேரம் வந்து நீங்க சாப்பிடாம இல்லை ஒரு நாள் ஃபுல்லா சாப்பிடாம ஓபி அடிச்சுட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று பேசிட்டு போகிறதுக்கு வந்து அரசியல் கிடையாது. சீரியஸாக பேனர் வைக்கிறதுலேருந்து பின்னாடி பேக்ரவுண்ட் பேனர் வைக்கிறதுலேருந்து ப்ரொட்டஸ்ட் நடத்துகிற வரைக்கும், அந்த ப்ரொட்டஸ்டில் கலந்துக்கிற உள்ள வர வரைக்கும் அவ்வளோ தடை பண்ணுறீங்க. அவ்வளோ பயமாக நான் கேட்குறேன் சீரியஸாக. உங்கள் இதில் வந்து ஏதோ ஒரு ஏதோ ஒரு விழா, எனக்கு பேர் கூட தெரியல சீரியஸாக, ஏதோ காலேஜ் பசங்களை கூட்டிகிட்டு போயிட்டு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு உட்கார வச்சிங்க, அந்த மாதிரி உட்காராங்களா? எல்லாருமே உங்க இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் ஓனாக வந்த இடத்துல வந்து நீங்கள் எதுவும் தடுக்கிறதும் போலீஸ்காரங்க வந்து தள்ளி விடுறதும் இது என்னது, இது எனக்கு புரியல. இதே வந்து டிஎம்கே ஆளாக இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்களா நான் கேட்குறேன். போல்டான ஸ்டேட்மெண்ட்டை இந்த தமிழ்நாட்டில் எடுத்து வச்சிருக்காரு, அதுக்கு நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணும். நீங்கள் இருக்கும்போது இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு சார். அதுக்கான ப்ராப்பர் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்கள் தான் எடுத்துக்கணும். இப்போ வரைக்கும் அதுக்கான எந்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் நீங்கள் எடுத்துக்கல. இப்படி ஒன்று வந்திருக்கு, இந்த அஜித் அஜித் குமாரோட இந்த லாக்அப் டெத் மூலியமாக தான் இந்த இத்தனை டெத் நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு இப்போ தான் தெரிய வருது. விஜய் சார் எடுத்து முன்னில வச்சதுக்கப்புறம் தான் நிறைய பேருக்கு இது நிறைய பேருக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் வந்து அது பெரிய அளவுக்கு போகும்போது ஃபோன் பண்ணி பேசி சாரின்னு கேட்குறீங்க. ஓகே, உங்கள் சாரியெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறது தான், ஓகேவா, அக்செப்டபிள் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இத்தனை லாக்அப் டெத் நடந்திருக்கு, அவங்களுக்குலாம் ஏதாவது நீங்கள் கொடுத்தீங்களா? கிடையாது. காசு கொடுத்தீங்களா? கிடையாது. அவங்களுக்காக கவர்மெண்ட் வேலையை அலோகேட் பண்ணீங்களா? கிடையாது. எப்படியோ போட்டோம், தெரியல வர தெரிஞ்சவங்களுக்கு வந்து நம்ம பண்ணுவோம், தெரியாதவங்களுக்கு அப்படியே மூடி மறைப்போம் தான் நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. சி சீரியஸாக நான் ஒன்று சொல்கிறேன், எத்தனை பேர் இது பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த ஒரு நல்ல மனுஷன் பண்ணுறாரு, அதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து சப்போர்ட் தான் பண்ணணும். நம்ம வந்து வேற எதுவுமே பண்ண முடியாது. உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் வரணும், நாங்கள் வர வைப்போம், அவ்வளோதான்.